ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய சயின்ஸ், பொதுத்தமிழ், சோசியல் சயின்ஸ் கொஷின் பேங்க் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சயின்ஸ் கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். Group four examination police S I தேர்வுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ இந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்வதன் மூலமாக தேர்வில் கண்டிப்பாக ஒரு மதிப்பெண் நம்ம எடுக்க முடியும். முதல் வினா பாருங்கள், உலக நிலப்பரப்பில் காடுகளின் சதவீதம் என்ன? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா சூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி முப்பது சதவீதம். இரண்டாவது வினா, இந்தியாவில் ஆண்டுக்கு டேஸ் ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்படுகின்றன. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பத்து லட்சம் ஹெக்டேர். மூணாவது வினா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வினா, கவனமாக ஆன்சர் பண்ணுங்கள். கார்பன் டை ஆக்சைடானது எவற்றுடன் இணைந்து பசுமை இல்ல வாயுக்களை உருவாக்குகிறது? நீராவி, மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு, ஓசோன் அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் ஃபோர், புவி வெப்பமடைதலுக்கு காரணமான வாயுக்கள். இதுவும் ரொம்ப முக்கியமான வினா. ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பசுமை இல்ல வாயு. உலக காடுகள் தினம் option A option March twenty one. உலக நீர் தினம் question number six, answer March twenty two. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. உலக இயற்கை பாதுகாப்பு தினம் option June twenty eight. Ozone தினம் ஆப்ஷன் செப்டம்பர் பதினாறு. உழவனின் எதிரி ஆப்ஷன் பி வெட்டுக்கிளி. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா option A Jim Corbett. Jim Corbett தேசிய பூங்கா தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உள்ள மாநிலம் ஆப்ஷன் சி உத்தரகாண்ட். வனவிலங்கு பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு question number fourteen, answer C April ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. மெட்ராஸ் வனவிலங்கு சட்டம் ஆப்ஷன் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. அகில இந்திய யானைகள் பாதுகாப்பு சட்டம் சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது.
காட்டுப்பறவை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். சரியான answer option C option nineteen twelve. வங்காள காண்டாமிருக சட்டம் ஆப்ஷன் சி நைன்டீன் டுவெல். அகில இந்தியா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் question number nineteen, answer nineteen seventy two. புலிகள் பாதுகாப்பு திட்டம். சரியான answer option nineteen seventy two. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆப்ஷன் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். சிவப்பு தரவு புத்தகம் ரெட் டேட்டா புக் நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர். இந்தியாவில் உள்ள உயிர்கோள இருப்புகளின் எண்ணிக்கை option A option eighteen. Question number twenty four, தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். கார்பெட் தேசிய பூங்கா, கன்கா தேசிய பூங்கா, காசிரங்கா தேசிய பூங்கா, கீர் தேசிய பூங்கா. கார்பெட் தேசிய பூங்கா எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஆன்சர் வந்து ஒன்றுக்கு ஃபோர், அதாவது கார்பெட் தேசிய பூங்கானா உத்தரகாண்ட். கன்கா தேசிய பூங்கா அப்படின்னு எடுத்துட்டோம்னா மத்திய பிரதேசம். காசிரங்கா அசாம், கீர் தேசிய பூங்கா குஜராத். இப்போ answer B. Question number twenty five, அதே போல் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். பந்திப்பூர் தேசிய பூங்கா, பிளாக் பக் தேசிய பூங்கா, கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா, துத்வா தேசிய பூங்கா. சரியாக நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். சரியான ஆன்சர் பந்திப்பூர் தேசிய பூங்கா கர்நாடகாவில் இருக்குது. பிளாக் பக் தேசிய பூங்கா குஜராத்தில் இருக்குது. கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா சிக்கிம், துத்வா தேசிய பூங்கா உத்தரப்பிரதேசம். இப்போ ஆன்சர் சி. இப்போ இந்த கொஷினில் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய வினா வங்கி புத்தகம் சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், பொது தமிழ் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். All the best, good luck.